எந்த விழாவா இருந்தாலும் எங்க கேப்டன் கோயிலுக்கு தான் ஃபர்ஸ்ட் நாங்க வந்துட்டு போவோம். இன்னைக்கு அதே மாதிரி என்னோட பிறந்த நாள், அதனால எங்க கேப்டன் கிட்ட முதல்ல ஆசீர்வாதம் வாங்கிட்டு போறதுக்கு இங்க வந்திருக்கேன். எங்க கேப்டன் தான் எங்களுக்கு எப்பவுமே தெய்வம், கடவுள் எல்லாமே.
கேப்டன் இருக்கும்போது நீங்க பேச அவங்க அவங்க அவங்களுடைய பேச்சு பேச்சு போட்டு கலந்துருக்கீங்க, நிறையா பேச்சு பேசிருக்கீங்க, கொடுத்துருக்கீங்க. இது எப்போ நடந்தது?
இது two thousand eighteen
Eighteen nineteen twenty கிட்டத்தட்ட நாலு அஞ்சு வருஷமா பேசியிருக்கா கேப்டன் இருக்கும்போது.
கேப்டன் முன்னாடி இந்த பேச்சாளர் காட்டியிருக்கீங்க. அவர் ஏதாவது வாழ்த்தாரா? உங்களுக்கு ஏதாவது சொன்னாரா?
நிறைய வாட்டி வாழ்த்திருக்காரு.
பேச்சா
ஆஹ் அவரை மடியில உட்கார வச்சு சூப்பரா பேசுற, இதே மாதிரி நல்லா பேசிக்கிட்டே இருக்கணும் அப்படிலாம் சொல்லியிருக்காரு.
நல்லா படிக்கணும்.
கேப்டன் மடியிலேயே நீங்க உட்காந்து பாராட்டு பாராட்டு வாங்கியிருக்கீங்க. இப்போ கேப்டன் இல்லை, அவர் அவரோட சமாதியிலேருந்து அதே மாதிரி உங்களுக்கு பர்த்டே நீங்க கொண்டாடுறீங்க. ஸோ இந்த நிகழ்வு உங்களுக்கு எப்படி இருக்கு?
எப்பவுமே வந்து நான் டெய்லி அழுதுட்டு தான் இருப்பேன் எங்க கேப்டன் நினைச்சு. அவரை பத்தி ஒரு ஒரு வாட்டியும் மொபைல்ல பார்க்கும்போது அவரோட வீடியோலாம் எனக்கு தானாலே கண்ணுல தண்ணி ஊத்தும். வந்து கேட்பாங்க ஏன் அழுவுறேன்னு. எனக்கு அந்த மாதிரி எப்பவுமே கஷ்டமா இருக்கு. இப்ப கூட எனக்கு கண்ணுல இருந்து தண்ணி வருது.
உங்களுக்கு எத்தனை பிறந்த நாள்?
ஃபோர்டீன்த் பர்த்டே எனக்கு.
ஒவ்வொரு பிறந்த நாளுக்கு நீங்க வருவீங்களா? அதாவது கேப்டன் மீட் பண்ணுவீங்களா இல்லை இந்த பிறந்த நாள் மட்டும் வருவீங்களா?
அஹ் எப்பவுமே மீட் பண்ணுவோம்.
இருக்கும்போது ஒவ்வொரு வருஷமும் அவர் மீட் பண்ணுவீங்களா? என்ன காரணம் அவரை உங்களை பிடிக்கிறதுக்கு ஒரு காரணம்?
எங்க அப்பா வந்து எங்க அப்பா எப்பவுமே அவர் தான் நம்மளுக்கு கடவுள், அவர் தான் நம்மளுக்கு தெய்வம் எல்லாமே எப்பவுமே சொல்லி கொடுத்து வளர்த்தாரு. அதனாலதான் எனக்கு அவர் எவ்வளவு தர்மம் பண்ணியிருக்காரு, அவளுக்கு அவருக்காக தான் இவ்வளவு மக்கள் அவர் இறந்தப்ப கூட அவ்வளவு பேர் அவரை பார்க்க வந்திருக்காரு. அதுலயே தெரிஞ்சிருச்சு அவர் எவ்வளவு புண்ணியம் பண்ணியிருக்காரு.
நீங்க பேச்சாளர் சொல்லியிருக்காங்க வீட்டில். ஸோ இப்போ பேச்சாளர் பேச்சு போட்டு கலந்துக்கிட்டு இருக்கீங்களா?
ஆஹ் எங்க ஸ்கூல்ல அதே மாதிரி பொலிட்டிக்ஸ்ல எப்பவுமே நான் எல்லாம் பொது கருத்து கூட நிறைய பேசுவேன்.
இன்னைக்கு பதினாலாவது பிறந்த நாள். கேப்டனோட வாங்கியிருக்கீங்க.
ஸோ நீங்களா வந்தீங்களா இல்லை வீட்டில் ஏதாவது உங்களுக்கு சொன்னாங்களா உங்க
அப்படியெல்லாம் கிடையாது. நாங்க ரெகுலரா எப்பவுமே எந்த விசேஷமா இருந்தாலும் எங்க கேப்டனை வந்து பார்த்துட்டு ஆசீர்வாதம் வாங்கிட்டு தான் போவோம். நற்குணத்தாலும் மனிதநேய செயல்களாலும் மக்கள் மனங்களில் தனக்கென தனி இடம் பிடித்து இப்போது எங்களையெல்லாம் மீளா துயரில் ஆழ்த்திவிட்டு சென்ற எம் கேப்டன் அவர்கள் நாங்கள் என்றென்றும் பெருமை கொள்ளும் அளவிற்கு தன் வாழ்க்கையை மனிதநேய பாடமாக வாழ்ந்து காட்டிவிட்டு சென்றுள்ளார். அது மட்டுமல்ல, எம் கேப்டன் அவர்கள் வாழும் காலத்தில் மக்களை சந்திக்கும் இடங்களிலெல்லாம் அவர் பேசிய வார்த்தைகள் பல வார்த்தைகள் பொன் மொழியாகவும் வைர வரிகளாகவும் உள்ளது. அதை கேட்கும் போது மெய் சிலுத்து போகின்றது. இந்த மண்ணையும் மக்களையும் நேசித்த ஒருவரால் மட்டுமே இப்படிப்பட்ட வார்த்தைகளை பேச முடியும். அதை உங்களுக்காக தொகுத்து பேசுகிறேன். அதை உலகறியச் செய்யுங்கள். முதல் வார்த்தை, என் உயிரினும் மேலான அன்பு தமிழ் நெஞ்சங்களே, இல்லைன்னு வரவங்களுக்கு இல்லைன்னு சொல்லிடாதீங்க. இந்த மக்களோட பசின்னா என்னன்னு எனக்கு தெரியுமடா. பசியோடு இருக்கிற ஏழைங்க பட்டினியோட படுக்க கூடாது. சாப்பிட வச்சு அழகு பாக்குறவன் தான் இந்த விஜயகாந்த். பத்து ரூபாய் சம்பாதிச்சனா அதுல அஞ்சு ரூபாய் தர்மம் பண்ணணும். அதுதான் எனக்கு தெரிஞ்ச அரசியல். நாலு ஏழைங்களுக்கு உதவி செய்து பார், அதிலுள்ள சுகம் எதிலும் இல்லை. இயன்றதை செய்வோம் இல்லாதவர்க்கே. நான் ஏழைகளில் ஒருவனாக இருக்கத்தான் ஆசைப்படுகிறேன். ஒவ்வொரு ஏழைக்கும் உண்ண உணவு, உடுத்த உடை, இருக்க இடம் உருவாக்குவதே என் இலக்கு. எங்களுக்கு ஆட்சி வேண்டாம். ஆட்சியில் இருப்பவர்களுக்கு ஒழுக்கம், நாணயம், நேர்மை வேண்டும். பதவிய சுகமா நினைக்கிறவன் தலைவை தலைவன் இல்லை, சுமையா நினைச்சு உழைக்கிறவன் தான் உண்மையான தலைவன். நான் அரசியலுக்கு வந்தால் லஞ்சத்தையும் ஊழல் ஊழலையும் ஒழிப்பேன். நான் அரசியலுக்கு பிழைக்க வரவில்லை, மக்களுக்காக உழைக்க வந்திருக்கிறேன். தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா. காசு என்னையா காசு, செத்தா கூட ஆறுக்கு மூணுதான், புதைக்கும் போது கூட அருணா கயிறை அறுத்துட்டு தான் புதைப்பான். நான் அழிந்தால் நான் மட்டுமே அழிவேன், உங்களை ஒருபோதும் அழிய விட மாட்டேன். வாழ்ந்தான் வாழ்ந்தான் இந்த விஜயகாந்த், மக்களுக்காகவே வாழ்ந்தான். சொன்னபடியே வாழ்ந்து சென்ற எம் தலைவர் கேப்டனை போல் இனி ஒரு மனிதன் இந்த பூமியில் பிறக்கவும் முடியாது, இருக்கவும் முடியாது. அவர் பேசிய வார்த்தைகளை ஆழ்ந்து சிந்தித்து பாருங்கள். உங்களுக்குள் புத்துணர்வு பிறக்கும், புது ரத்தம் சுரக்கும், இந்த மனித வாழ்வே சிறக்கும்.
உங்க மகளோட பதினான்காம் பிறந்த நாள். இந்த வருஷம் அவங்க வந்து கேப்டன் இருந்தப்போ அவர் நேரில் வந்து வாழ்த்துவாங்க. இந்த வருடம் அந்த வாய்ப்பு அவருக்கு கிடைக்கல. இருந்தாலும் அவர் வந்து அவர் சமாதியில் வந்து வந்து பிறந்தநாளுக்கு வந்து எல்லாத்துக்கும் வந்து சாமி கொடுத்தாங்க. இந்த ஒரு நிகழ்வு நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது எங்கள் வீட்டில் எந்த விசேஷமாக இருந்தாலும், பசங்களோட பிறந்த நாளாக இருந்தாலும், இல்லை கேப்டனோட பிறந்த நாளாக இருந்தாலும், கேப்டனை பார்க்கறது தான் எங்களுக்கு அன்னுடைய அன்று அந்த நாளோட முக்கியமான வேலையே. கேப்டனை சந்திக்கிறது மட்டும்தான் அந்த நாளோட முக்கியமான வேலை. இன்னி என் மகளோட பிறந்த நாள்ன்றதால கேப்டன் இல்லைன்றது எங்களுக்கு தாங்க முடியாத துயரம் இருந்தாலும் கேப்டன்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கணும். அவர் இப்போ தெய்வமாக தான் இருக்காரு, அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு போகணும்னு இங்கே வந்திருக்கோம்.
பாப்பா வந்து கேப்டன் மாதிரியே பேசியிருக்காங்க. அவர்கிட்ட பட்டு வாங்கிட்டு குறிப்பாக சொல்ல அவர் மடியில வந்து வச்சு அவர் பாட்டு கொடுத்தாருன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த நிகழ்வு அப்போ எப்படி?
அதுக்கு எங்க அது எங்களுக்கு கிடைச்ச பெரும் பாக்கியம். இப்போ நீங்கள் கேப்டனை ஏதாவது ஒரு இதில் டிவியில் காட்டும்போது, மீடியாவில் காட்டும்போது எங்கள் பாப்பா கண்டிப்பாக அவரோட மடியில் உட்காந்த அந்த வீடியோ காணொலி வருது. அதை பார்க்கும்போது எங்களுக்கு அளவில்லா சந்தோஷம். இது வந்து ஒரு வரலாறு, வரலாறுல எங்களுக்கு கிடைச்ச ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டம். எங்களுக்கு கேப்டன் மடியில் உட்காந்துன்றது ஒரு கடவுள் வந்து எங்கள் கூட இருந்த மாதிரி தான். அது கடவுளோட இருந்த மாதிரி தான் அவர். இன்னைக்கு எல்லா மக்களும் கடவுளாக வணங்குறாங்கன்னா மனிதராக வாழ்ந்த கடவுள் அவர் தான். அதே மாதிரி நான் வந்து எப்படின்னா, அவர் வந்து அரசியலுக்காக அவர் பின்னாடி வந்தவர் இல்லை, நான் கேப்டனுக்காக அரசியலில் வந்திருக்கேன். நான் எட்டாவது படிக்கும் போதுலேருந்து கேப்டன் நிறைய உதவிகள் செய்யறதுக்கு எங்கள் ஊருக்கு வருவார், அனகாபுத்தூருக்கு. அப்படி வரும்போது கேப்டன் மேலே இருந்த ஈடுபாட்டில் அன்னையிலிருந்து ஒரு முப்பது வருஷமாக அவரை ஃபாலோ பண்ணி வந்திருக்கேன் நான் பின்னாடி. அதனால் அவர் மே அவர் மேற்கொண்ட தீராத பாசத்தால் அவரோட புகழை என் பொண்ணை வச்சு மேடையில் பேச வைக்கிறேன்.
இன்னைக்கு வந்து அவருடைய நிகழ்வு வந்து நீங்க நிகழ்வுக்கு வந்து ஆசை வாங்கியிருக்காங்க. வந்து கேப்டன் பண்றீங்க. இந்த ஒரு நிகழ்வு எப்படி ஃபீல் பண்றீங்க?
ரொம்ப சந்தோஷம். அதான் சாமி கும்பிட கோயிலுக்கு போவோம் எப்பவுமே. பிறந்த நாள் கேப்டன் இருக்கிற வரைக்கும் போயிட்டு இங்கே வருவோம் நேராக கேப்டனை பார்க்க. இன்னைக்கு சாமியே அவர் தான் போது அவரை பார்க்க நேராக வந்துட்டு நாங்கள் வேற எந்த கோவிலுக்கும் போகல. எங்களுக்கு தெய்வமும் அவர் தான், எப்பவுமே கூட துணையாக இருக்கிறது அவர் தான்.
கேப்டன் எவ்வளவு நேசிக்கிறீங்க? கேப்டன் இல்லாத அந்த
அளவால சொல்ல முடியாது கேப்டன் நேசிக்கிறது. இப்போ ஒரு அவரு அவரை பத்தி ஏதாவது ஒரு வீடியோ போடும்போது டக்குன்னு பார்க்குறது அடி மனசுல அப்படியே கலங்குது. அவர் இல்லையேன்ற ஒரு வார்த்தை நினைப்பு வரும்போது அப்படியே அடி மனசுல கலங்குது. அந்த அளவுக்கு அவர் எல்லாமே எங்க குடும்பத்தோட உயிரா நேசிக்கிறார். கண்டிப்பா கேப்டன் கடவுளா இருந்து அவர் ஆசீர்வாதம் பண்ணி அவர் பண்ண தர்மம் தானம் எல்லாமே அவரோட மகனுக்கு அருளா கிடைச்சி அவர் மிகப்பெரும் வெற்றி பெறணும். அவரை சார்ந்த அவர் நம்ம நிற்கிற அந்த தேமுதிக தேமுதிக நிற்கிற இந்த அதிமுக கூட்டணியும் மிகப்பெரிய வெற்றி அடையணும். ஏன்னா தேமுதிக போட்டிட்டு அஞ்சு தொகுதியிலும் மாபெரும் வெற்றி பெற்று கேப்டனுக்கு அந்த வெற்றியை சமர்ப்பிக்கணும் அப்படின்றது தான் எங்களோட ஆசையே. பெரும் வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிப்பாருன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னு வையேன், அது வந்து அவரோட கேப்டன் அவரோட தந்தைக்கு கிடைச்சிருக்கிற மரியாதையை வந்து அவங்க காட்டுறதுக்கான வாய்ப்பா விருதுநகர் மக்களுக்கு கிடைச்சிருக்கு. அந்த வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அந்த வாய்ப்பை அவங்க கரெக்டாக பயன்படுத்தியிருந்தாங்கன்னா அவருக்கு அவருக்கு காட்டக்கூடிய நன்றியை கண்டிப்பா கேப்டனோட மகன் மிகப்பெரிய வெற்றி பெறுவார்.
நான் நம்பியவர்கள் என்னை ஏமாற்றினாலும் என்னை நம்பியவர்களை நான் ஒருபோதும் ஏமாற்றியது கிடையாது.